viruchiga rasi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 32 நாட்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழுமையாகவே முற்றிலுமாக நல்ல பல காரியங்களையும் நல்ல பல எண்ணோட்டத்தோடு எண்ணத்தோடு மிக சிறப்பாக செயல்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 32 நாட்களின் அமைப்பில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அடுத்த 32 நாட்களுமே மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ஏற்கனவே அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய குருவுடன் இணைந்து இந்த 32 நாட்களுமே சூரியன் வலம் வரப்போகிறார். அப்படி வலம் வரக்கூடிய இந்த ஆனி மாதம் 32 நாட்களுமே குருவுடன் இணைந்திருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் உறுதியாகவே கட்டுக்குள் இருப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குருவுடன் எந்த ஒரு கிரகம் இணைந்தாலும் புனிதப்படுத்தப்படுவதால் அஷ்டம பாதிப்புகள் தடைகள் விலகுவதால் உற்சாகத்துடன் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று அஷ்டமத்தில் வலம் வந்த சூழலில் அங்கிருந்து விலகி பாக்கியஸ்தானத்தில் 22ஆம் தேதி முதல் நுழைகிறார். சுக்கிரன் 29ஆம் தேதி முதல் ரூணுரோக சத்துருஸ்தானத்தில் இருந்து சப்தமஸ்தானம் ஆகிய 7இல் ஆட்சி பலம் பெறுகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை முதன்மையாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான செவ்வாயை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய சனி ஜூலை 2ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி திருக்கணிதத்தின்படி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி ராகுவுடன் இணைந்து மிக வலுவாக சுகஸ்தானமாகிய 4இல்தான் வலம் வருகிறார். இந்த வேளையில் அவர் வக்ரகதியில் திரும்பி தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்வது முதன்மையான யோக பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் அடுத்த 32 நாட்களில் ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் மாறுதல் காரணமாக ஏற்பட இருக்கிறது. அதிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் முழு சுபகிரகமான குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட அவருடன் புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் இணைந்து வலம் வருவதால் குரு பகவான் தனித்து இருப்பதை காட்டிலும் இணைந்திருப்பது சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவுடன் இணைவதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் சூரியன் மற்றும் புதனின் அமைப்பாலும் நிறைவான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. மேலும் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் ராகு மற்றும் சனி இணைந்திருக்கக்கூடிய வேளையில் சனி தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்வது முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக கர்மஸ்தானமாகிய 10இல் வலம் வருகிறார் கேது. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருப்பது பல வகையில உத்தியோகம் தொழில் ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு பல பணிகளை உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் சிறப்பாகவும் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக தகர்த்தெறியப்படுவதற்கான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சந்திரனின் அமைப்பு காரணமாக தெளிவாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. இப்படி நவகிரக நிலைகளிலும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அடுத்த 32 நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றங்கள் உறுதியாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நினைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல காரியங்களில் உறுதியாகவே வெற்றி கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. மேலும் இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை லாபம் நிறைந்தவையாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமாதிபதியாக திகழக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திற்குள் நுழைவதால் ஒளிமயமான எதிர்காலம் உருவாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிறப்பான மாற்றம் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இதுவரை இல்லாத அளவிற்கு கிடைக்க போகிறது. கல்வியிலும் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைகிறது. எதிர்காலத்தை சீராக்கி கொள்ளக்கூடிய வகையில் புதிய முயற்சியில் ஈடுபடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதனின் அமைப்பால் நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து வெற்றி வாய்ப்புகளும் திருப்திகரமாக அமையும். குடும்ப முன்னேற்றத்திற்காக தற்போது எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் திருப்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக அமைய போகிறது. புதிதாக வாகனம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்வது ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் மற்றும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் அமரக்கூடிய தருணம் என்பது அற்புதமான நேரமாக பார்க்கப்படுகிறது. அவர் ஆட்சி பலம் பெறுவதால் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான தடைகள் இந்த தருணத்தில் விலகும். கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கலைத்துறை மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நீங்கள் நினைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பணி மன நிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கடன் வாரம் சார்ந்த பிரச்சனைகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை சந்திப்பதோடு அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் இந்த வேளையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 4 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் இந்த தருணத்தில் எதிர்பாராத விதத்தில் நன்மை நிறைவாக கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். உற்சாகத்துடன் பணிபுரிவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு என்பது மிக சிறப்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவில் காரியம் வெற்றிகரமாக அமையும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் மற்றும் சனியின் பார்வை இந்த வேளையில் படக்கூடிய இந்த தருணத்துல சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். ஆனால் குரு பகவானும் மிக வலுவாக பல இடங்களை வலுப்படுத்துகிறாருங்க, சனியை பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் ஒரு சில காரியங்களில் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. ஆனால் அதே சமயம் பெருவாரியான சூழல் இந்த தருணத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் பெரிய அளவிலான காரிய தடைகளை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. ராசியின் அதிபதியான சனி மற்றும் செவ்வாயின் பார்வை கிடைத்தாலும் கூட இந்த வேளையில் மனதில் குழப்பம் இல்லாமல் பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இதுவரை இல்லாத அளவிற்கு அற்புதமான மாற்றங்களும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். குறிப்பாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி உங்களது இல்லம் தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்வது மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.
மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் நிறைந்தவையாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.